பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில நாளைக்கு உலகம் முழுக்கம் இருக்கக்கூடிய அரங்குல thangalaan திரைப்படம் வெளியாக இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை முதல் ஆளாக பார்த்துட்டு seeman தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. இந்த விஷயம் படத்தை இன்னுமே அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்கு. இன்னுமே படத்தை பார்க்கறதுக்கான ஹைப் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி seeman என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இயக்குனர் Pa.Ranjith-இனுடைய இயக்கத்துல நடிகர் vikram னுடைய நடிப்புல ஞானவேல் ராஜா தயாரிப்புல உலகெங்கிலும் நாளை வெளியாக இருக்கு thangalaan திரைப்படம். இந்த நிலையில இன்னைக்கு அந்த படத்தை பார்த்துட்டு seeman தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுல இயக்குனர் Pa.Ranjith உள்ளிட்ட படக்குழுவினர் எல்லோரையுமே தனித்தனியாக பாராட்டி இருக்கிறத நம்ம கவனிக்க முடியுது. ஆதி தமிழர்களுடைய வாழ்வியல வலிய ரத்தமும் சதையுமா காட்சிப்படுத்தி இயக்கம், இசை, நடிப்பு, திரைக்கதை, ஒளிப்பதிவு, கலை, தொழில்நுட்பம் அப்படின்னு எல்லாத்துலயும் ரொம்ப சிறப்பான படைப்பா இது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அரங்குல தமிழ் திரையுலக தலை நிமிர செய்ய போற படைப்பு இது அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பொதுவாகவே இயக்குனர் Pa.Ranjith-இன் மீது அவர் சாதி ரீதியிலான திரைப்படம் எடுக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்ப சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக முன்வைக்கப்பட்டதை கவனிக்க முடியுது. இந்த நிலையில seeman இயக்குனர் Pa.Ranjith-ஐ பத்தியும் இந்த படத்தை பார்த்துட்டும் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பேசுபொருளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எதிர்கொள்ளும் சமூக சிக்கல்களுக்கும் பறிக்கப்பட்ட அவர்களுடைய உரிமை மீட்புக்கும் தன்னுடைய ஒப்பற்ற கலைத்திறனை அர்ப்பணித்திருக்கிற அன்பு தம்பி Pa.Ranjith அவர்களுக்கும் அதே போல vikram-ஐயும் பாராட்டி தள்ளியிருக்காரு. நடிப்பு கலையில அவர் கொண்டிருக்கக்கூடிய அளவற்ற காதலாலும் தனித்திறனாலும் அவர் என்ன கேரக்டர் பண்ணாலும் அந்த கதைக்களத்திற்கு ஏற்ப அவருடைய உடலை வருத்தி தன்னுடைய அசாத்திய நடிப்பாற்றலால பல்வேறு காட்சிகள்ல கதையோடைய பயணிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு vikram-க்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதே போல இந்த படத்தினுடைய இசையமைப்பாளராக ஜி வி பிரகாஷ் பல்வேறு புதுமையான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பொன்னியின் செல்வன் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் பல்வேறு புதிய கருவிகளை கொண்டு வந்து அந்த காலத்திற்கு ஏற்றார் போன்ற ஓசைகளை இசையை கொண்டு வர முயற்சி செய்தாரோ அதே போல பழங்குடிகள் ஆதி குடிகளினுடைய இசையையும் அவர்களுடைய மொழியையும் இசையில கொண்டு வரதுக்கு இந்த படத்திற்காக ஜி வி பிரகாஷ் பல்வேறு முயற்சிகள் எடுத்ததாக சொல்லப்பட்ட நிலையில வரலாற்று பின்னணியில உருவாகி இருக்கிற இந்த படத்துக்கு மண்மனம் மாறாத மக்கள் இசையாலும் வீரம் தெரிக்கும் போர் பறையாலும் காட்சிகளுக்கு வலிமை சேர்த்திருக்கிறாரு ஜி வி பிரகாஷ் அப்படின்னு seeman வாழ்த்தி இருக்காரு. அதே போல இந்த படத்தினுடைய எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் தமிழ் பிரபா மற்றும் அழகிய பெரியவன் இவங்க ரெண்டு பேருடைய எழுத்துக்களும் அவ்வளவு அருமையாக இருக்கு. வரலாற்றை உணர்வு சூடேற்றக்கூடிய வகையில திரைக்கதையா மாத்தி இருக்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதையும் தாண்டி இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர்கள், படத்தொகுப்பாளர்கள் அப்படின்னு அதையும் தாண்டி இந்த படத்திற்கான கலை இயக்குனர் அவரையுமே ரொம்பவே அருமையாக seeman பாராட்டி இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இது வந்து ஒரு பீரியாடிக்கல் பிலிம் அப்படிங்கிறதுனால அந்த காலத்துல எப்படி இருக்குமோ அதற்கான முன்னெடுப்புகள், அதற்கான சிரத்தைகளை மேற்கொண்டு கண்ணுக்கு முன்னாடி அப்படியே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு கலை இயக்குனர் தம்பி மூர்த்தி அவர்களையும் seeman வாழ்த்தி இருக்கிறாரு. thangalaan திரைப்படத்தினுடைய டீசர் வெளியானதிலிருந்தே பல்வேறு எதிர்பார்ப்புகள் கிளம்பி இருக்கு. இந்த படத்தை ஆஸ்காருக்கு பரிந்துரைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்கான முயற்சிகள்ல படக்குழு ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்க நிலையில நாளைக்கு இந்த படம் வெளியாக போகுது. கடந்த சில தினங்களாகவே thangalaan படத்தினுடைய படக்குழுவினர் தொடர்ந்து அது தொடர்பான ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு மாநிலங்கள்ல கலந்து கொண்டிருக்கிறாங்க. இயக்குனர் ஒருபுறம், தயாரிப்பாளர் ஒருபுறம், நடிகர் மற்றும் நடிகைகள் அதாவது vikram, பார்வதி, அதற்கு பிறகு மாளவிகா மேனன் அப்படின்னு ஒவ்வொருவரும் தனித்தனியாக ப்ரமோஷன்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போற இந்த நிலையில seeman-இனுடைய இந்த கருத்து படத்திற்கான எக்ஸ்பெக்டேஷனை இன்னுமே அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.